பிரியமானவர்களே, இன்றைக்கு வார்த்தையின் வல்லமையை குறித்து நான் உங்களோடு கூட பேச நான் விரும்புகிறேன். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தரிடத்திலிருந்து வருகிற அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு இல்லையா? ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, யோவான் ஆறாம் அதிகாரத்துக்கு வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அறுபத்தி மூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம். யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம்.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
ஆமேன். ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டதாம்? ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆமேன். இன்னைக்கு இந்த வசனம் உங்களுக்குள்ளே வரும் பொழுது அது ஒரு மாம்சத்துக்குரிய வசனம் கிடையாது. அது ஆவியினாலே ஏவப்பட்டு அனுப்பப்படுகிற வார்த்தை. அதற்கு ஒரு ஜீவன் இருக்கிறது. நீங்க சாதாரணமா நினைக்க கூடாது. கர்த்தருடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை இந்த பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு உங்களுக்கு நேராக வரும்பொழுது ஏதோ இந்த சிஸ்டர் பேசுற வார்த்தை அப்படின்னு நினைக்க கூடாது. அது கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தை எப்படிப்பட்டதாம்? ஆவி உடையது, ஜீவன் உடையது. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, அதனாலதான் இந்த வசனத்தை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஜீவன் உண்டாக்கும் என்று நீதிமொழிகள் நான்காம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்கள் நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது நம்முடைய ஆவியோடு பேசுகிறது. ரெண்டாவதாக நம்முடைய சரீரத்துக்குள்ளே ஒரு ஜீவனை கொண்டு வந்து கொடுக்கிறது. அதனால்தான் பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள்ல சோர்ந்து போய் உட்கார்ந்திருப்போம். ஆனா இந்த வார்த்தை நமக்கு நேராக வரும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை வாசிக்கும் பொழுது அல்லது கர்த்தருடைய செய்திகளை கேட்கும் பொழுது அது நம்மை தட்டி எழுப்புகிறது இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சீஷர்கள் இந்த அதிகாரத்துல பார்க்கும் பொழுது அறுபத்தி எட்டாம் வசனத்தை வாசிப்போம். அறுபத்தி எட்டாம் வசனம்.
சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
ஆமேன். ஆண்டவர் கேட்கிறார் சீஷர்களை பார்த்து, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ? நிறைய பேர் போயிட்டாங்க. அவருடைய வார்த்தை ரொம்ப கடினமாயிருக்கிறது, கடினமாயிருக்கிறது, யார் இவரை பின்பற்றக்கூடும் என்று போயிட்டாங்க. அப்பதான் ஆண்டவர் கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ?
அப்ப சீமோன் பேதுரு என்ன சொன்னார் தெரியுமா? யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. நித்திய ஜீவ வசனங்கள். ஒரு பக்கம் அது நித்தியமானது, இன்னொரு பக்கம் ஜீவன் உள்ளது. இந்த வசனங்கள் உம்மிடத்தில் இருக்கிறதே, நாங்கள் யாரிடத்தில் போவோம்? ஆமேன். இந்த அதிகாரத்தில் அந்த சீமோன் பேதுருவை பார்க்கும் பொழுது பேதுரு முதல் முதலாக ஒரு பெரிய அற்புதத்தை கண்டுதான் ஆண்டவரை பின் சென்றார் இல்லையா? படகு காலியாக இருந்தது. அந்த காலியான படகை கர்த்தருடைய ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, ஆழத்தில் போய் வலையை போடுங்கள் என்று சொன்ன ஒரு வார்த்தையின்படி அவர் போன பொழுது வலை கிழியத்தக்கதாக, படம்பு படகு நிரம்பத்தக்கதாக, அமிழத்தக்கதாக மீன்களால் நிரப்பினார். அந்த அற்புதத்தை பார்த்து ஆண்டவருக்கு பின் சென்றார். அதன் பிறகு எவ்வளவோ அற்புதங்கள். கடல்ல போய் தூண்டில் போடு, ஒரு மீன் வரும், அந்த மீனுடைய வாயில ஒரு வெள்ளிப்பணம் இருக்கும், அதை எடுத்துட்டு போய் நீ வந்து டாக்ஸ் கட்டு, அது ஒரு பெரிய அற்புதம். இன்னும் பாத்தீங்கன்னா ஐந்து அப்பம் ரெண்டு மீன், இதை வைத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை கர்த்தர் அழகாய் அவர்களை போஷித்தார். இந்த அற்புதங்கள் எல்லாம் பார்த்தாலும் அவர் இங்க சொல்லும் பொழுது, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்று சொல்லும் பொழுது, எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது நீங்க தானே ஏசப்பா, எங்களை வாழ வைத்தது நீங்க தானே ஏசப்பா, பல்லாயிரக்கணக்கான மக்கள் பசியில நாங்கள் கடந்த பொழுது எங்களுக்கு வனாந்திரத்துல போஷித்தீரே, எங்களுக்கு டாக்ஸ் கட்டினீரே, எல்லாத்தையும் நீங்க தானே செஞ்சீங்க, உங்களை விட்டுட்டு நாங்க எங்க போவோம் ஆண்டவரே அப்படியா சொன்னார்? இல்ல, அவர் சொன்ன காரியம், யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே, உம்மிடத்தில் வசனங்கள் இருக்குதே, அப்பங்கள் இருக்குதே, மீன் இருக்குதே, இப்படியெல்லாம் சொல்லல, உம்மிடத்தில் வசனங்கள் இருக்கிறதே. ஆமேன், ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்தவங்கள்ல ரெண்டு வகை இருக்கிறாங்க. ஒரு வகை கிறிஸ்தவங்க எதற்காக ஆலயத்துக்கு வர்றாங்க? கர்த்தரை தேடி வர்றாங்க, அற்புதத்துக்காக, மீனுக்காக, அப்பத்துக்காக, வாழ்க்கைக்காக, பொருளாதாரத்துக்காக. ஆனா ஒரு கூட்ட மக்கள், ஆண்டவரே உம்முடைய வேத வசனங்கள் என்கிட்ட உங்ககிட்ட இருக்கே, அந்த வசனத்துக்காக உங்களை தேடி வருகிறோம். நீங்க ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதம் ஆகிவிடும். நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், எங்கள் இருளான வாழ்க்கை வெளிச்சம் ஆயிரும். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எங்க வாழ்க்கையெல்லாம் ஆசீர்வாதம் ஆயிரும். அதனால நாங்க ஏன் ஆண்டவரே நாங்க வெளியே போகணும், அற்புதங்களை தேடணும், உங்களை தேடி வந்தா போதுமே என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு இன்றைக்கு உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க ஆண்டவரை தேடி எதற்காக வந்திருக்கிறீங்க? எதற்காக வந்திருக்கிறீங்க? அப்பத்தை தேடியா, அற்புதத்தை தேடியா, அல்லது தேவனுடைய ஜீவ வசனத்தை தேடியா? ஆமென், ஹல்லேலூயா. இப்போ நான் உங்களோடு கூட சில வசனங்களை நான் பேச விரும்புகிறேன். தேவனுடைய வார்த்தையை குறித்து, இந்த வார்த்தை உங்களை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கிறது, இந்த வார்த்தை பிடித்து கொள்ளும் பொழுது, இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, இந்த வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணி அது எனக்கென்று நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அது எப்படியெல்லாம் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறது என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வேதத்திலே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மனிதர் எலியா தீர்க்கதரிசி. அவரை குறித்து ரெண்டு ராஜாக்கள்ல சொல்ல ஒன்று ராஜாக்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. பதினேழாம் அதிகாரத்திலிருந்து அது அவரை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் பத்தொன்பதாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான்.
இதில் பார்க்கும் பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். இங்க ஒரு தூதன் மூலமாக ஆண்டவர் ஒரு வார்த்தையை எலியா தீர்க்கதரிசிக்கு நேராக கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென். நீ எழுந்திரு, போஜனம் பண்ணு என்று அவரை தட்டி எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த மனிதர் எலியா எதனால அவர் அங்க படுத்து கிடக்கிறார் என்றால் அவர் சோர்ந்து போய் படுத்து கிடக்கிறார். ஒரு யேசபேலுடைய வார்த்தையின் நிமித்தம் அவர் படுத்து கிடக்கிறார். பெரிய தீர்க்கதரிசி தான், அக்கினியை வானத்திலிருந்து இறக்கினவர் தான், மழை பெய்யாது என்று ஆகாப்புக்கு ராஜாவுக்கு முன்பாக சொன்னவர் தான், மழை பெய்யும் நீ உன் ரதத்தை பூட்டி கொண்டு ஓடுரு என்று சொன்னவர் தான். அது மாத்திரமல்ல, சாரிபாத்துல அந்த விதவை கிட்ட ஒரு அப்பத்தை நீ கொடுத்தால் உனக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் மாவு குறையாது என்று சொல்லி அந்த அற்புதத்தை செய்தவர் தான். ஆமென். அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதன் இன்றைக்கு யேசபேலுடைய வார்த்தைகளை கேட்டு அவர் சோர்ந்து போய் படுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவ்வளோ பெரிய ஒரு தீர்க்கதரிசிக்கே ஒரு மனுஷனுடைய வார்த்தை அவரை சோர்வடைய பண்ணுமானால் இன்னைக்கு நீங்களும் நானும் சாதாரணமான மனிதர்கள் தானே. அவரை போல அக்னி இறக்குனவங்களா? அவரை போல மழை பெய்யாமல் தடுத்தவர்களா? மழையை பெய்ய வைத்தவர்களா? ஜெபம் பண்ணி பெரிய பெரிய அற்புதங்களை செய்தவங்களா நம்ம? இல்லையே. ஆனா நமக்கும் சோர்வு வரும் இல்லையா? நேற்றைய தினத்திலே செய்தியை கேட்டு நம்ம கொஞ்சம் உற்சாகப்பட்டிருப்போம், நல்லா இருந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு சூழ்நிலைகள் எல்லாம் தலைகளா மாறும் பொழுது, சூழ்நிலைகள் எல்லாம் கேள்விப்படும் பொழுது, சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு எதிராக இருக்கிறது போல தோன்றும் பொழுது என்ன நடக்கும்? சோர்வு வந்துடும் இல்லையா? பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணா கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இப்படி ஒரு சாட்சியை கேட்கும் பொழுது ஆண்டவர் எனக்கும் அற்புதம் செய்வார் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். ஆனா சூழ்நிலை பார்த்தா பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது, அல்லது பிள்ளைகளுக்கு எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கும் பொழுது, அல்லது தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கும் பொழுது, நான் கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா சோர்வுகள் வந்துவிடும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சோர்வின் மத்தியில தான் இந்த எலியா தீர்க்கதரிசி படுத்து கிடந்தார். அவர் படுத்து கிடந்துட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான்லாம் பெரிய நல்லவன் கிடையாது, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், இந்த உலகத்துல வாழ்ந்தது போதும் கர்த்தாவே, ஆண்டவரே உமக்காக வாழ்ந்தது போதும் கர்த்தாவே, உம்முடைய அற்புதங்களை உம்மிடத்திலே ஜெபித்து பெரிய பெரிய அற்புதங்கள் எல்லாம் செஞ்சது போதும் கர்த்தாவே, உங்களுக்கு ஊழியம் செஞ்சது போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்துல அவர் போராடுகிறார், வேதனைப்படுகிறார். ஆனால் இந்த எலியாவை கர்த்தருடைய தூதனை அனுப்பி ஒரு வார்த்தையை சொல்லி, எழும்பு, போஜனம் பண்ணு, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை அனுப்பி இந்த எலியாவை தட்டி எழுப்புகிறதை பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை, ஒரு வார்த்தை வந்தால் போதும், அந்த வார்த்தை நம்மை சோர்விலிருந்து வெளியே கொண்டு வந்து விடும். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? என்ன செய்வதென்று தெரியலன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தருடைய ஒரு வார்த்தை உங்களுக்கு நேராக வரும் பொழுது அந்த வார்த்தை உங்களை ஊக்கப்படுத்தும், உங்களை தைரியப்படுத்தும், உங்களை தட்டி எழுப்பும். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க இருக்கிற நிலையிலிருந்து உங்களை தட்டி எழுப்பி உங்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி தேவனுக்காக எழும்ப வைக்கிறது தான் கர்த்தருடைய வார்த்தை. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, எந்தெந்த விதங்கள்ல நீங்க சோர்ந்து போயிட்டீங்களோ அந்த இடங்கள்ல கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா.